Hi friends, welcome to Indhu's Kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் ரொம்ப ரொம்ப டேஸ்டான தஞ்சாவூர் ஸ்பெஷல் ஒரப்பு அடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த அடை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை செய்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் ஒரு பவுலில் 1/4 கப் அளவு இட்லி அரிசி சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1/4 கப் அளவு பச்சரிசி, 1/4 கப் அளவு துவரம் பருப்பு, அதே 1/4 கப் அளவு கடலைப்பருப்பு, அதே 1/4 கப் அளவு கருப்பு உளுந்து. இந்த 5 பொருளையுமே ஈக்குவல் மெஷர்மெண்ட்டில் சேர்த்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அரிசி பருப்பு எல்லாமே நல்லா கழுவினதுக்கப்புறமா இதில் ஒரு 3 கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். பாருங்கள், அரிசி பருப்பு எல்லாமே நல்லாவே ஊறி வந்திருக்கு. இப்போ இதை நீங்கள் கிரைண்டரில் சேர்த்தும் அரைச்சிக்கலாம், மிக்சியில் சேர்த்தும் அரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி மிக்சியில் தான் அரைச்சிக்க போகிறேன். அதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் 4 வரமிளகாய் கூடவே 1 டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துட்டு இதில் தண்ணி எதுவுமே சேர்க்காம ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருக்கிறோம் இல்லையா அரிசி பருப்பு, அது எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க, தேவைப்படும் போது தண்ணி சேர்த்துக்கலாம். அரிசி பருப்பு சேர்த்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு இந்த மாவை வந்து நைஸாக அரைச்சிடக்கூடாது, அதே மாதிரி தண்ணியாகவும் அரைக்கக்கூடாது. நல்லா கெட்டியாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், மாவு இந்த மாதிரி இருக்கணும், கொர கொரப்பாக கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். இப்போ இதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போது இந்த தஞ்சாவூர் உரப்பு அடைக்கு ரொம்பவே முக்கியமான பொருள் வந்து இந்த சொரக்காய் தான். சொரக்காயில் உள்ள தோலை சீவிட்டு நல்லா இந்த மாதிரி கேரட் துருவுறதை வச்சு துருவி எடுத்துக்கோங்க. பிஞ்சு சொரக்காயை எடுத்துக்கோங்க, அப்போதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த சொரக்காய் சேர்க்கும்போது இந்த உரப்பு அடை வந்து டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து துருவினதுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் 2 கப் அளவு இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக பொடியாக நறுக்கின கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஈவனாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது கூட 1/2 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி எதுவுமே எக்ஸ்ட்ராவாக சேர்க்க வேண்டாம், ஏன்னா நம்மளுக்கு சொரக்காயிலேருந்தே கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். அதனால் கரெக்டான பதத்தில் தான் இருக்கும். தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ரா சேர்க்காதீங்க. இப்போ பாருங்கள், மாவு வந்து இந்த மாதிரி கெட்டியாக தான் இருக்கணும். இப்போ நம்ம அடை செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த அடை செய்கிறதுக்கு முக்கியமான பொருள் வந்து இந்த மாதிரி இரும்பு சட்டி தான் யூஸ் பண்ணிக்கணும். இரும்பு சட்டியில் சுற்றி நல்லா நல்லெண்ணெய் தடவி விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி லைட்டாக மொத்தமாக ஊற்றிக்கோங்க. சுற்றியும் நல்லெண்ணெய் விட்டுட்டு இதை ஒரு மூடி போட்டு மீடியம் ஹீட்டில் 3லேருந்து 4 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 4 நிமிஷத்துக்கு அப்புறமா அந்த அடை வந்து நல்லாவே வெந்து வந்திருக்கு. ஒரு சைடு வெந்துருச்சு. இதை அப்படியே திருப்பி விட்டு திரும்பவும் சுற்றிலும் நல்லா நல்லெண்ணெய் தடவி விட்டுக்கோங்க. இப்போ திரும்பவும் 2லேருந்து 3 நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா சூப்பர் டேஸ்டியான தஞ்சாவூர் உரப்பு அடை ரெடி ஆயிடுச்சு. கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள். இது ஒரு தேங்காய் சட்னி கூடவே நாட்டு சக்கரை வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.